ராஜ்புரம் கிராமத்துல செண்பகங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க தன்னோட வீட்டு முன்னாடியே இட்லி கடை ஒண்ண போட்டிருந்தாங்க. அங்க வர குழந்தைங்க எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கிற பாட்டி அவங்க.
அடடா, என் செல்ல குழந்தைகளா வந்துட்டீங்களா? பாட்டி கடையில் இட்லி சாப்பிடாம உங்களால் இருக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரிங்கடா, உங்களுக்கு எத்தனை இட்லி வேணும்னு சொல்லுங்க, பாட்டி உங்களுக்கு வச்சு தரேன். பாட்டி, எனக்கு மட்டும்தான் இன்னைக்கு இட்லி. இன்னைக்கு ஈஸ்வரி கையில பணம் இல்லை பாட்டி, அதனால அவ கண்டிப்பா சாப்பிட முடியாது. எனக்கு மட்டும்தான் 4 இட்லி எனக்கு கொடுங்க, நான் அவளை பார்க்க வச்சுட்டு சாப்பிட போறேன்.
ஆமா பாட்டிமா, என்கிட்ட பணம் கிடையாது. பரவாயில்ல, நீங்க அசோக்குக்கே கொடுங்க. நான் இன்னைக்கு ஒரு நாள் வீட்லயே சாப்பிட்டுக்கிறேன். உங்க சுவையான இட்லியும் இன்னைக்கு என்னால சாப்பிட முடியாது பாட்டிமா.
ஈஸ்வரி கண்ணு, பாட்டி உன்னைய அப்படி விட்டுருவேனா? நீ பரவாயில்ல, காசே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பாட்டியோட இட்லியே சாப்பிட்டு தான் போகணும். உக்காருடாமா, உனக்கு பாட்டி தராம இருப்பேனா? உனக்காக சூடா இட்லி தரேன், உட்காரு.
அப்படி அங்க வர்ற குழந்தைகள் எல்லாத்தையுமே ரொம்ப உபசரிப்பா பாத்துக்கிறவங்க. அந்த ரெண்டு குழந்தைகளுமே பாட்டி மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பாட்டி கடையில இட்லிகளை வாங்கி ருசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
என்ன ருசி.
அந்த இட்லிகளை சாப்பிட்டு முடிச்சுட்டு வழக்கம் போல தன்னோட பள்ளிக்கு கிளம்பி போய்கிட்டு இருப்பாங்க. செண்பக பாட்டி எப்பவுமே நாள் தவறாம கடை போடுறவங்க. அன்னைக்கு தன்னோட கடையை வழக்கம் போல நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு சோகமான விஷயம் நடந்தது. அந்த இடத்துக்கு ஒரு அரக்க மாதிரி ஒரு சூனியக்காரன் வந்தான்.
ஐயோ, யாருப்பா நீ இவ்வளோ பெருசா இருக்கிற? எனக்கு உன்னைய பார்க்குறப்ப பயமா இருக்குது. எதுக்காக இங்க வந்திருக்கிற? எனக்கு இந்த இடத்த விட்டு போயிரு. நீ நிக்கிறத பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதம்மா, பயப்படாத. உன்னைய ஒன்னும் நான் பண்ண மாட்டேன். ஆமா, இந்த கிராமத்துக்குள்ள நீ சுடுற இட்லி ரொம்ப ருசியா இருக்குமாமே, அதான் உன்னோட கடையில வாங்கி சாப்பிட்டு பார்க்கலான்னு வந்திருக்கிறேன். ஏ செண்பகம், எனக்கு இட்லி எடுத்து வை. அப்படி நீ எடுத்து வைக்கலன்னா உன்னை இந்த இடத்துல கொன்றுவேன்.
ஆனா அந்த சூனியக்காரனுக்கு எவ்வளவு சாப்பிட்டும் பசி அடங்கவே இல்லை. அதனால திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான்.
ஏப்பா போதும்ப்பா, இதுக்கு மேல இட்லி சுடுறதுக்கு என்கிட்ட மாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. முத இந்த இடத்த விட்டு கிளம்பிரு. உன்னைய பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. இதுக்கு மேல உனக்கு இட்லி கொடுக்க முடியாது.
நானா? நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நான் உன்னைய கூட்டிட்டு என் இடத்துக்கு போக போறேன். உன்னோட இட்லி ரொம்ப அருமையா இருக்கு. என்னோட தீராத பசிக்கு உன் இட்லி தான் அருமையா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல உன்னை இடத்துக்கு தூக்கிட்டு போய் அங்க நீ எனக்கு காலம் முழுக்க இந்த இட்லிகளை சுட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். நானும் அதை ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். இப்பவே உன்னை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன்.
<laughs> ஐயோ வேணாப்பா, நானே கஷ்டப்பட்டு இந்த பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டுருப்பா.
எவ்வளவு சொல்லியும் கேட்காம அந்த சூனியக்காரன் அந்த பாட்டிய அவனோட எல்லைக்கு கொண்டு போயிட்டான். வழக்கம் போல இவங்க ரெண்டு பேரும் பாட்டியை தேடி வந்தாங்க.
ஈஸ்வரி, என்ன ஆச்சரியமா இருக்குது. பாட்டி எப்பவுமே வீட்டுக்கு வெளியில எப்பவும் இட்லி கடையோட தானே உட்காந்துருப்பாங்க. எனக்கு என்னமோ ஆச்சரியமா காணா. மொத தடவை பாக்குறேன் பாட்டி இல்லாம இந்த வீட்டை. என்னாச்சுன்னு தெரியலையே, பயமா கிடக்குது. அவங்களுக்கு எதுவும் ஆபத்தா இது இருக்குமோ?
அசோக், அப்படிலாம் நினைக்காத, பாட்டிக்கு எதுவும் ஆயிருக்காது. நம்ம டியூஷன் போயிட்டு வந்து பார்ப்போம். அப்ப பாட்டி கண்டிப்பா இருப்பாங்க. சீக்கிரம் வா.
அந்த குழந்தைங்க தன்னோட டியூஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க நடந்த ஆச்சரியத்தை பார்த்தாங்க. அசோக்கு, அங்க பாத்தியா, நம்ம செண்பக பாட்டி அங்கதான் இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு ஆபத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. அவனை பார்த்தா சூனியக்கார மாதிரி தெரியல, என்னன்னு கேட்போமே.
ஏன்பா உனக்கு இன்னும் பசி அடங்கலையா? காலையிலேருந்து நான் உனக்கு இட்லி ஊற்றி கொடுத்துக்கிட்டே தானே இருக்கேன். உனக்கு இன்னும் பசி அடங்கலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? என்னை வீட்டுக்கு விடுப்பா, எனக்கு இடுப்பு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, தயவு செஞ்சு என்னை விட்டுருப்பா.
ஏய், அதுக்கா உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன்? என்னோட பசி தீர்ற வரைக்கும் நீ இந்த இட்லிகளை ஊத்தித்தான் தர வேணும். மொத போய் இட்லியை ஊத்து போ. சாம்பார் பத்தலைனா போய் இன்னும் செய்யி. சட்னி பத்தலைனா அந்த அம்மிக்கல்ல போட்டு அரைச்சிட்டு வா. போ இங்கிருந்து. நான் கேட்ட எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கணும். கிளம்பு.
அந்த பாட்டி இவங்கிட்ட இருந்து எப்படா தப்பிக்க போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த குழந்தைங்க அந்த பாட்டியை எப்படியாச்சும் காப்பாத்திடலான்னு வந்தாங்க.
நீங்க ரெண்டு பேர் யாரு? என் அனுமதி இல்லாம என் கோட்டைக்குள்ள வந்ததுக்கு உங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சே ஆகணும். நீங்களும் அந்த கிழவியோட போய் வேலை பாருங்க. காலம் முழுக்க நீங்க இங்க நின்று என் பசியை அடக்கிக்கிட்டே இருக்கணும். போங்க.
ஐயோ, நீங்க சரியான பைத்தியக்காரங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையா? அந்த பாட்டியை வச்சு நீங்க எத்தனை நாள் வேலை வாங்க முடியும்? எங்களை வச்சு நீங்க எந்த வேலையும் வாங்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு சரியாவே சமைக்க தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வயசும் கம்மி, அவங்க நல்லாவும் சமைப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அந்த அட்ரஸை உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்கள போய் தூக்கிட்டு வந்து உங்க கூட வச்சுக்கோங்க. அப்பதானே உங்களுக்கு ரொம்ப லாபம்.
அது இது சொல்லி என்னை ஏமாத்தலாம் நினைக்காத. அப்படி யாரும் இங்க இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த கிழவி விட்டா எனக்கு யாரும் சமைச்சு போட மாட்டாங்க. இந்த கிழவி காலம் முழுக்க உயிரோட இருக்க வரைக்கும் எனக்கு சமைச்சு கொட்டட்டும்.
ஆமா, நான் சொல்ற அட்ரஸுக்கு நீங்க போய் பாருங்க. கண்டிப்பா அந்த அக்காவோட சமையல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பொண்ணு தெளிவா ஐடியா போட்டு யாருமே இல்லாத காட்டோட அட்ரஸ் அவ கொடுத்தா.
ஆமா, நீ சொல்றது சரிதான். இந்த கிழவி இன்னும் கொஞ்ச நாள்ல செத்து போயிரும். அதுக்கப்புறம் எனக்கு சமைக்கிறதுக்கு ஆள் கிடைக்காது. நான் அந்த அம்மாவே போய் பார்த்துட்டு வரேன். அந்த அம்மாவை இங்க தூக்கிட்டு வந்து காலம் முழுக்க எனக்கு சமைச்சு போட சொல்லிக்கிறேன். நீ நல்ல ஐடியா கொடுத்துருக்க பொண்ணு. அதனால உங்க மூணு பேத்தையும் இந்த இடத்த விட்டு விடுறேன், போங்க.
அவன் அங்கிருந்து பறந்து போயிட்டான்.
பாட்டிமா, உங்களை நாங்க அந்த அரக்கன்ட்டு இருந்து காப்பாத்துறதுக்கு தப்பா பேசிட்டோம் பாட்டிமா, மன்னிச்சிருங்க. என்ன வேற எப்படி வழி பண்ணி காப்பாத்துறதுன்னு எங்களுக்கு தெரியல. எப்படியோ நீங்க உயிர் தப்பிச்சிட்டீங்கல்ல.
என் செல்ல குழந்தைகளா, நான் எப்படி அந்த அரக்கன்ட்ட இருந்து தப்பிக்க போறேன்னு நினைச்சேன். எப்படியோ நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க. உங்களை எந்த விதத்துலையும் நான் தப்பா நினைக்க மாட்டேன். உங்களோட புத்திசாலித்தனத்தால தான் நான் இன்னைக்கு உயிரோட வந்திருக்கிறேன்.
அந்த குழந்தைங்க தன்னோட புத்திசாலித்தனத்தால அந்த பாட்டியை காப்பாத்துனாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஹைப் பண்ணி விட்டுருங்க.